Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது யுவர் ஸ்கையோட ஸ்பெஷல் எபிசோட்னு கூட வச்சுக்கலாம். கொஞ்சம் வாய்ஸ் ஒரு மாதிரி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கோல்டு, அதனால ஒரு மாதிரி இதாக இருக்கும். ஸோ நம்ம டீரக் வந்து ஃபர்ஸ்ட் அப்படியே நடந்து வந்துட்டே இருக்கா ஒரு ஸ்லோ மோஷனில். அவனையே அவன் இன்ட்ரோ கொடுக்குற மாதிரி இருக்குது. என் பேர் டீரக்னு சொல்லிட்டு அப்படி க்யூட்டாக நடந்து வந்துட்டே இருக்கான். திரும்பி திரும்பி பார்த்து சிரிக்கிறான். அப்புறம் வரவங்க போகிறவங்க எல்லாருக்கும் ஹாய் ஹாய்னு சொல்லி ஸ்வதிகா ஸ்வதிகா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டே இருக்கான். அங்கே இருக்க செக்யூரிட்டியை பார்த்தோன்னே அப்படியே போய் பக்கத்தில் போய் விஷ் பண்ண குட் மார்னிங் டீரக்னு அவரும் ஸ்மைல் பண்ணுறாரு. பாய்ன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறான். எப்பயும் போல் அவன் எல்லார்கிட்டையும் ரொம்ப க்ளோஸாக இருப்பான்ல, அதை தான் எக்ஸாம்பிளுக்கு காட்டுறாங்க. அப்புறம் காஃபி வாங்கலான்னு சொல்லி போகிறான். அங்கே போனோடனே என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்க, எனக்கு என்ன வேணும்னா ஒரு அமெரிக்கானோ வேணும், ஹாட் அமெரிக்கானோ. ஓகே ஓகே, நீ ஏதாவது நோட்ஸ் எழுதணும்னா எழுதி கொடுன்னு சொல்ல, சரி நான் சொல்கிற மாதிரி இந்த கப்பில் எழுதுறீங்களா, என்ன எழுதணும்னு சொல்லி கேட்க, அதுவா my sky உன்னால் முடியும், do it, அப்புறம் உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு 14 ஹார்ட்ஸ் போடணும்னு சொல்ல அவருக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. இந்தா நான் காஃபி ரெடி பண்ணுறேன், என்ன எழுதணுமோ நீயே எழுதி வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அப்படியே அவர் அந்த பக்கம் போயிட்டாரு. டீரக்கு அந்த கப்பை பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. அவன் சொன்ன அந்த வேர்டிங்ஸ் எல்லாம் அவனே எழுதிட்டு இருக்கான் போல இருக்கு. ஆனால் இத்தனூறு கப்பில் இவ்வளோ வேர்டிங்ஸ் எழுதுறது கஷ்டம்தான். அவன் எப்படியோ போய் எழுதிட்டு இருக்கான். ஒரு வழியா இவனோட அமெரிக்கானோ வந்தாச்சு. இந்தாங்கன்னு சொல்லி கொடுக்க, வா சூப்பர் தேங்க்யூன்னு சொல்லி அந்த கப்பை வாங்கி பார்க்க, இது யாருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா, என் பாய் ஃப்ரெண்டுக்குன்னு டீரக் சொல்கிறான். வாவ் சூப்பர் சூப்பர் ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லி அவரும் பார்த்து காமெடி பண்ணிட்டு இருக்க, இவனும் சிரிச்சுட்டு காமெடி பண்ணிட்டு இருக்கான். ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்க, சரி சரி வெயிட் பண்ணுறாங்க போ போ அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல ஓகே பாய்ன்னு சொல்லி வந்துட்டான். இப்போ அவன் ஃபாவை பார்க்க தான் போகிறான். என்னோட பேர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ஏன்னா என்னோட பேரை இன்னொருத்தர் ரொம்ப கூப்பிடும்போது ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபான்னு சொல்ல ஃபா திரும்புறான். ஃபா கையில் கோகோ, டீரக்காக அவன் கோகோ வாங்கியிருக்கான். அதில் மைசி அப்படின்னு எழுதியிருக்கு. அப்படியே அந்த கோகோவை பார்த்துட்டு ஸ்மைல் பண்ணிட்டு ஃபா அப்படியே ஸ்லோ மோஷனில் திரும்ப ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. விழுகிற மாதிரி டீரக் போக டச் பண்ணி இவன் பிடிக்க அப்படியே ஒரு மாதிரி ரொமான்டிக் மூமெண்ட்லேயே க்யூட்டாக ஒரு கிஸ் வேற பண்ணிக்கிறாங்க. ஹாப்பியாக இருக்கு ரெண்டு பேருக்குமே. இந்தாங்க உங்களுக்காக காஃபி அப்படின்னு சொல்லி என்னோட ஸ்கைக்குன்னு சொல்லி கொடுக்குறான். தேங்க்யூன்னு சொல்லிவாங்க. இந்தா உன்னோட கோகோ என்னோட சீக்கு அப்படின்னு சொல்லி டீரக்கு ஃபா கொடுக்குறான். அவனும் தேங்க்யூன்னு சொல்லி வாங்கிட்டான். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அப்படியே குடிச்சிட்டு, வா ரொம்ப சூப்பராக இருக்குப்பா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நீங்கள் கொடுக்குற கோகோ ட்ரிங்க் தான் இந்த உலகத்திலே பெஸ்ட்னு சொல்கிறான். அப்படியா, இந்த கியூட் பாய்க்காக தான் நான் கொடுத்தேன்னு சொல்ல, இந்த கியூட் பாய் தான் உங்கள் பாய் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக பேசுகிறேன்னு நினச்சி காமெடி பண்ணிட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம லீயும் ஜாயும் பேசிட்டு இருக்க, டைப் இல்லாமல் போர் அடிக்குது தெரியுமா, அவன் இன் கூடியும் நோ கூடியும் ரொம்ப பிஸியாக இருக்கானா பாரு, என்னோட ஃபேவரட்டான பேக்கரி கூட சேலுக்கு வந்திருக்கு, எனக்கு போகணும் போல இருக்கு, யார் என் கூட வருவான்னு சொல்லி ஜாய் ஃபீல் பண்றா.
டீரக்கோட பர்த்டே இந்த மந்த்து தானே, அவங்க கூட போ, அங்கே பாரு வந்துட்டான் அப்படின்னு சொல்ல பாவும் டீரக்கும் வர ஜாய் திரும்பி பார்க்க ரெண்டு பேர் அங்கே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பாய் ரொம்ப க்யூட்டாக இருக்கேன்னு கண்ணத்தை பிடிச்சி கிள்ளிட்டு I love யூன்னு காது கிட்ட போய் ஃபா சொல்கிறான். அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கான் டீரக். சரி ஓகே நான் அவன் பாய் சொல்லிட்டு போக, வா ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குடா உங்க ரெண்டு பேரையும் பார்க்கறக்கு, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்ல, உண்மையாகவே ரொம்ப தாண்டா ஓவராக பண்ணுறீங்கிற மாதிரி லீ சொல்கிறான். கையை பிடிச்சிக்கிறது, இவ்வளோ ஸ்வீட்டாக பேசுறது எல்லாமே ரொம்ப ரொமான்டிக்காக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு ஜாய் கொஞ்சம் ஓவராக எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு இருக்கான். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்குன்னு யாருமே இல்லையேன்னு சொல்லி ஜாய் ஃபீல் பண்ண, பரவாயில்ல பரவாயில்ல விடுடா, ஓவரா தாண்டா பண்ற அப்படிங்கிற மாதிரி லீ சொல்ல, உனக்கு ஜெலஸா இருக்கா? ஜெலஸா? அவனுக்கா? அவனுக்கு எதுக்கு ஜெலஸ்? எனக்கு தான் ஜெலஸா இருக்கு. ஆனா உனக்கு ஃபா வந்ததுக்கு அப்புறம் உன்னோட லைஃப் ரொம்ப ஹாப்பியா இருக்குல்லன்னு சொல்ல, ஆமா கண்டிப்பா என்னோட லைஃப் ரொம்ப ஹாப்பியா இருக்கு, ரொம்ப கைண்டு, ரெஸ்பான்சிபிள், என்னை ரொம்ப அழகா ட்ரீட் பண்றாங்கன்னு சொல்ல, ஓகே ஓகே ஓவரா பேசாத சரியா அப்படிங்கிற மாதிரி லீ சொல்ல, இவன் ஓவரா தாண்டா பேசுறான்னு அங்க ஜாயும் ஓட்டிகிட்டே இருக்கா. பட் ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கோ, அவர் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏஞ்சல் மாதிரி. டீரக் கூட வந்ததுக்கு அப்புறம் லைஃப் ரொம்ப ஹாப்பியா போகுது. ரெண்டு பேரும் சண்டை போட்டிங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஜாய் கேட்க, சண்டையா? இது வரைக்கும் என் பிரதர் சண்டையெல்லாம் போட மாட்டான், என்ன மாதிரி கிரீன் ஃபிளாக்னு சொல்ல, அப்படியான்னு லீயை பார்த்து ஜாய் ஓட்டிட்டு இருக்கா. ஃபா ஏதோ மொபைலில் பார்த்துட்டு போயிட்டே இருக்க ஹியாவும் ரியலும் வராங்க. என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, டீரக்கோட பர்த்டேக்கு என்ன கிஃப்ட் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு இருக்கேன்டா, பட் திங்க் பண்ணிட்டே இருக்கேன், ஒன்றுமே செட் ஆகலைன்னு சொல்ல ஹியா சொல்கிறான், நான் வேணா ஹெல்ப் பண்ணவா, மேட்சிங் ஷர்ட்டு கப்பிள்ஸ் போடுவாங்கல்ல அந்த மாதிரி. ஏய் அவ்வளோ சிம்பிளாவாடா அப்படிங்கிற மாதிரி ரியல் வேணும்னே சொல்கிறான். பேசாம இரு, நான் சொல்கிற மாதிரி யோசிச்சுக்கோ, மேட்சிங்காக தொப்பி போடுங்க, கிளாஸ் போடுங்க, வாட்ச் கட்டுங்கன்னு சொல்ல, வா எதுக்குடா சூஸ் பண்ணும், பேசாம எல்லாத்தையுமே வாங்கிடலாமா அப்படிங்கிற மாதிரி ஓவராக பேசிட்டு இருக்கான் ஃபா. நீ சொன்னது கரெக்ட் தானேன்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் சூப்பராக இருக்குல்ல, நீ தான் ரொம்ப ரிச்சு கைண்டான பர்சன்ல, வாங்கி கொடுன்னு சொல்ல, லூசு மாதிரி பேசாத, பேசாம நீ பேப் கிட்ட ஹெல்ப் கேள்றான்னு சொல்லி ரியல் சொல்கிறான். சரி ஓகே வேணா ஒன்று பண்ணு, நான் சொல்கிற மாதிரி பண்ணு, டிஃப்ரெண்ட்டாக அவன் மனசை டச் பண்ணுற மாதிரி நீயே ஹோம்மேட் கேக் ரெடி பண்ணி கொடுத்துருன்னு சொல்ல, கேக்கா நானா, ஹலோ அதை சாப்பிட்ற மாதிரி இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ரியல் சொல்ல, ஏன் இங்கே பாரு நான் ஒரு கேக் ரெடி பண்ணி கொடுத்தா நீ சாப்பிட மாட்டியான்னு ஹியா கேட்குறான். ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக நீ ரெடி பண்ணி கொடுத்தா அது டெலிசியஸாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், என் பேபி ரெடி பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு இவனுக்கு ரெண்டு பேரும் ஓவராக ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே பேசிக்கிட்டே இருக்க அங்கே ஃபா அவன் பாட்டுக்கு போயிட்டான். அடப்பாவி நீ பேசுனதுலேயே அவன் ஓடி போயிட்டான் பாருன்னு ஹியா வந்து ரியலை திட்டுறான். உன்னால தான் அவன் போயிட்டான், ஜோக் பண்ணிட்டு இருக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹியா அப்படியே போக, பேபி வெயிட் பண்ணு நானும் வந்துடுறேன்னு சொல்லி ஃபாலோ பண்ணிட்டே ரியல் போயிட்டு இருக்க கிளாஸ்க்கு போய் உட்காந்துட்டான். பேப் பக்கத்துல தான் ஃபா உட்காந்துருக்கான். என்னாச்சு உன் ஃபேஸ் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி பேப் கேட்க, அதுவா டீரக்கோட பர்த்டேக்கு ஒரு கிஃப்ட் வேணும், எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்ல, அது ஒன்றும் பெருசு இல்லடா, நீ ஒன்றும் அதை பற்றிலாம் கவலைப்படாத சரியா.
அப்படின்னு பேப் சொல்றா. என்ன வாங்குறதுன்னு புரியலையே, ஒரு மாதிரி டென்ஷனா இருக்குன்னு சொல்லி ஃபா சொல்றான். டோம் யோசிச்சுட்டு பேசாம ஒன்று பண்ணு, டைரக்டா அவன்கிட்டயே என்ன அவனுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டா ஈஸியா இருக்கும்ல அப்படின்னு சொல்ல, ஏண்டா அவன் பர்த்டேக்கு அவன்கிட்டயே போய் கேட்டா அது சர்ப்ரைஸா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஃபா சொல்றான். கரெக்டு தான்டா, நீ டைரக்டா கேட்காம இன்டைரக்டா அவன்கிட்ட கேட்கலான்னு ஹியா சொல்றான். இன்டைரக்டானா எப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே கரெக்ட் இரு போறேன்னு போறான். எங்க போறேன்னு பேப் கேட்க, இல்ல இப்பயே போய் நான் டீரக்டே கேட்க போறேன். லூசாடா நீ, ஏன்டா இப்படி இருக்க, கிளாஸ் ஆரம்பிக்க போது ஸ்கிப் பண்ணாத, இதா ப்ரொஃபசர் கூட வந்தாச்சு, வெயிட் பண்ணு, கிளாஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேப் சொல்ல, சரி ஓகேங்கிற மாதிரி டீரக்கை பத்தி யோசிச்சுக்கிட்டே அப்படியே பா உட்காந்துருக்கான். சேம் டைம் அடுத்து இவங்க 4 பேரும் வந்து ஒரு இடத்துல நிக்கிறாங்க. அங்க ஜாயும் டைப்பும் இருக்காங்க. நம்ம எப்படியாவது ஃபாக்கு ஹெல்ப் பண்ணணும், ஸோ டீரக்கு என்ன பிடிக்கும்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சரியான்னு சொல்ல, முதல்ல ஹியா ரியலும் நாங்க 2 பேர் போறோம் ஓகேவான்னு சொல்லி போக, பேபு டோமும் மேல நின்று பார்த்துட்டு இருக்காங்க. கீழே இவங்க 2 பேரும் உட்காந்து பிஸியா ஏதோ ஒர்க் பண்ற மாதிரி பில்டப் பண்ணிட்டு இருக்க, நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போய் 2 பேரும் அப்படியே ஜாய் கிட்டையும் டைப் கிட்டே கொடுக்க, வாவ் இவ்வளோ ஸ்நாக்ஸா எங்களுக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா ஆமா உங்களுக்கு தானே சொல்ல, thank you but ரொம்ப ஹாப்பியா இருக்கு இவ்வளோ ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி டைப் கேட்குறான். இவ்வளோ எதுக்கு வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி ஜாய் கேட்க, அதுவா அது ஒன்றும் இல்லை, அது எதுக்குன்னா அது எதுக்குன்னு ஹியாக்கு ஒன்றும் புரியல, அது அது வந்து அது வந்துன்னு ரியலும் யோசிக்கிறான். எங்களுக்கு லாட்ரி கிடைச்சிருக்கு அதனால தான் இவ்வளோ ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்ல 2 பேரும் யோசிக்கிறாங்க. இவங்க என்னடா காமெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு. அது ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் ஏதாவது பிளான் பண்ணியிருப்பீங்கல்ல, அதை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு வந்தோம். பிளானா? என்ன பிளான்? அதாவது ட்ரிப் ஏதாவது போகலான்னு பிளான் பண்ணியிருக்கீங்களா? பர்த்டே பார்ட்டிக்கு எதுவும் போகலான்னு இருக்கா? அந்த மாதிரின்னு சொல்ல 2 பேருக்கும் கன்ஃபியூஸ்டாக இருக்குது. அதாவது பக்கத்தில் இருக்க காஃபி ஷாப்பில், கேக் ஷாப்பில், பேக்கரியில் இந்த மாதிரி ஏதாவது போகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கீங்களான்னு இவங்க எது எதோ கேட்டுட்டு இருக்கா. அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. 2 பேரும் யோசிச்சுட்டே இருக்க, என்னடா பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்க, இங்கே மேலே நின்று டோமும் பேபுக்கும் செம்ம டென்ஷனு. ஐயோ டீரக் வந்துட்டு இருக்கான். இவங்க 2 பேரும் எதுவும் சொல்றதுக்குள்ள சீக்கிரமா நம்ம போய் தடுத்து நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லி 2 பேரும் வேக வேகமா வராங்க. டே டே என்னடா பண்ணிட்டு இருக்கீங்கிற மாதிரி பக்கத்தை போய் ஹாய் ஹாய் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றீங்களா, வா சூப்பர் ஸ்நாக்ஸ்னு சொல்ல, இது எல்லாம் யார் வாங்கிட்டு வந்தா, இவங்களுக்காகவா, சூப்பர் சூப்பர்னு 4 பேரும் லூசு மாதிரி பேசிட்டு இருக்கு. இவங்க 2 பேருக்கும் ஒன்றும் புரியல, என்னதான் நடக்குது வித்தியாசமா இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்க. எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களான்னு டீரக் வந்து நிக்க, ஆமா எல்லாரும் இங்கதான் இருக்கீங்க, நீங்களாம் ஏன் இந்த மாதிரி ஏதோ வித்தியாசமா நடந்துக்கிறீங்க, ஹிடன் ஏஜென்ட்டா ஏதாவது ட்ரை பண்றீங்களான்னு சொல்ல, டீரக் நம்ம அங்க போயிடலாவா அப்படின்னு சொல்லி வா அப்படியே டீரக் அந்த பக்கம் கூட்டிட்டு போக, அது வந்து வா கிட்ட கொஞ்சம் பேசணும் வா அப்படின்னு சொல்லி வா அப்படியே டீரக்கை இழுத்துட்டு போறான். நீங்க ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க நாங்க வரோம்னு சொல்லி போக, இவங்க 2 பேருக்கும் கன்ஃபியூஸ்டா இருக்கு, என்னமோ நடக்குது ஆனா என்னன்னு புரியலன்னு சொல்ல, இந்தா இந்தா இதெல்லாத்தையும் சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி 2 பேருக்கும் மாத்தி மாத்தி எல்லாரும் ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு இருக்க, வாங்க வாங்க அவங்கள போய் பார்க்கலான்னு சொல்லி இவனுங்க 4 பேரும் வேகமா போறாங்க. நம்ம படத்துக்கு போகலான்னு பிளான் பண்ணோம்ல, மறந்துட்டோம், டைம் ஆச்சு டைம் ஆச்சு வாங்க போலாம் போலான்னு போக, ஜாய்க்கும் டைப்புக்கும் ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கு. என்ன இவங்க வித்தியாசமா நடந்துக்கிறாங்க, ஒண்ணுமே புரியலையேங்கிற மாதிரி இருக்க. ஓகே பாய் பாய், நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க வரோம்னு சொல்லிட்டு 4 பேரும் வேக வேகமா ஓடி போயிட்டாங்க. அப்படியே ஜாய் முழிச்சுக்கிட்டே இருக்கா, ஒண்ணுமே புரியல. டே அவங்க வித்தியாசமா நடந்துக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லி கேட்க, ஆமா ஏன் இப்படி இருக்காங்கன்னு எனக்கும் புரியல அப்படின்னு டைப் சொல்றான். கண்டுபிடிக்கலாம் கண்டுபிடிக்கலாம், கண்டிப்பா கண்டுபிடிச்சே ஆகணும், இவங்க ஏன் இப்படி இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லி அப்படியே ஜாய் ஏதோ திங்க் பண்ணிட்டு இருக்கா. ஆனா நீ எதையோ பாக்குற மாதிரி இருக்கு, எங்க பாத்துட்டு இருக்க? ஒன்னும் இல்ல, நான் சும்மா திங்க் பண்றேன், என்னோட பிரெயினை யூஸ் பண்ணி திங்க் பண்றேன்னு சொல்லி ஜாய் காமெடி பண்ணிட்டு இருக்க. இவங்க 4 பேரும் ஃபாவையும் டீரக்கையும் ஃபாலோ பண்ணிட்டு வர அங்க ஃபா டீரக் ஒரு பக்கம் உட்காந்துருக்காங்க. கேண்டீன் மாதிரி இருக்கும் அந்த பிளேஸ்ல. கேள்றா கேள்றான்னு சொல்லி பேப் அங்கிருந்து சொல்ல கேக்குறேன் கேக்குறேன்னு தலையாட்டிட்டே இருக்க. டீரக் பாக்குறான், வித்தியாசமா இருக்கு, என்னாச்சு உங்களுக்குன்னு ஃபா கிட்ட கேட்க, ஒன்னும் இல்லையே நான் நல்லா தான் இருக்கேன், ஏன் கேக்குறேன்னு சொல்ல டீரக்கு புரியுது இவன் ஏன் வித்தியாசமா இருக்கான்னு. அது வந்து நான் திங்க் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி ஃபா சொல்றான். திங்க் பண்ணிட்டு இருந்தீங்களா? என்ன திங்க் பண்ணிட்டு இருந்தீங்க? அது டீரக், அது வந்து உன்னோட என்னது அப்படிங்கிற மாதிரி டீரக் பார்க்க, இல்ல இல்ல இன்னைக்கு நீ என்ன சாப்பிட போறேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல, அட பாவி இவன் கண்டிப்பா கேட்கவே மாட்டாங்கிற மாதிரி இங்க 4 பேரும் அப்படியே படுத்த போஸ்ட்ல எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்க என்ன சாப்பிட்றீங்கன்னு டீரக் கேட்க, உனக்கு என்ன வேணுமோ அதையே நானும் சாப்பிட்றேன்னு சொல்ல, அது சரி ஓகே, ஆனா நீங்க தான் எனக்கு எடுக்கிறதே, எப்ப பார்த்தாலும் எனக்கு பிடிச்சது செய் செய்ன்னு சொல்லிட்டே இருக்கீங்கன்னு சொல்ல, அதனால என்ன என் பாய் ஃப்ரெண்டுக்கு அவன் ஆசைப்பட்டது எல்லாமே கிடைக்கணும், அதனால நான் உனக்கு பிடிச்சதா பண்றேன் அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, ஜாய் என்கிட்ட இன்னைக்கு ஒண்ணு கேட்டா, அவ என்ன கேட்டானா, நீங்க 2 பேரும் சண்டை போட்டிருக்கீங்களான்னு கேட்டா அப்படின்னு சொல்ல, என்னது சண்டை போட்டிருக்கமா? ஆமா அவ என்கிட்ட கேட்டாளா, எனக்கு அது ஒரு மாதிரி வித்தியாசமா இருந்தது, இது வரைக்கும் சண்டை போட்டதே இல்லையான்னு கேட்டான்னு சொல்ல, அட பாவிங்கிற மாதிரி, அப்பா ஆமா அதை பத்தி நானும் யோசிச்சிருக்கேன், நானும் யோசிச்சிருக்கேன், இது வரைக்கும் நம்ம 2 பேரும் சண்டை போட்டதே இல்லை, அது எப்படி இருக்குன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி டீரக் சொல்றான். பரவாயில்ல விடு, அதனால என்ன ஃபியூச்சர்ல ஒரு வேளை நம்மளுக்குள்ள சின்னதா சண்டை வந்தா கூட அதை பத்தி எனக்கு தெரிஞ்சா நம்ம பேசி எதா இருந்தாலும் சரி பண்ணிடலாங்கிற மாதிரி ஃபா சொல்றான். 2 பேரும் அப்படி எமோஷ்னலா பேசிட்டே இருக்க கண்ணு கண்ணு மட்டும் பார்த்துட்டே இருக்கு. கேட்டு தொலையண்டாங்கிற மாதிரி டோம் ஒரு பக்கம் தலையாட்டுறான். இவனும் அதுக்கு ரியாக்ஷன் பண்ணிட்டே இருக்க, என்ன பாக்குறீங்கன்னு சொல்லி திரும்பி பார்க்கலான்னு டீரக் போக, டீரக் டீரக் இரு இரு, அங்க என்ன பாக்குற, அங்க எதுவுமே இல்லை, அங்க எதுவும் இல்லை, ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லைன்னு சொல்லி எது ஏதோ சொல்லி சமாளிக்கிறான். நீங்க என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு வரீங்க, ஆனா சொல்லலை, என்னன்னு சொல்லுங்கன்னு டீரக் கேட்க, அது வந்து அது வந்துன்னு சொல்லி என்ன பேசுதுன்னு புரியாம கேட்டு தொலையண்டாங்க. அங்க எல்லாரும் கத்திட்டே இருக்காங்க. ஒன்னும் இல்லையே அப்படின்னு இவன் சொல்ல, இவெல்லாம் கேட்க மாட்டான், வா நம்ம போலான்னு சொல்லி பேப் அங்க 3 பேரும் இழுத்துட்டு அப்படியே அந்த பக்கம் போக, அது ஒண்ணும் இல்லை நம்ம சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி பா சொல்ல, சரி ஓகே, ஆனா ஒண்ணு இந்த டைம் உங்களுக்கு என்ன வேணுமோ அதே சொல்லுங்கன்னு சொல்லி 2 பேரும் கேஷுவலா பேச, ஐயோ போயிட்டாங்கங்கிற மாதிரி புலம்பிட்டு பாக்குறான். ஆனா ஒண்ணு அவ ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கான், ஆனா முட்டாளா இருக்கான் பாரு லவ்னு வந்தா அப்படிங்கிற மாதிரி ஹியாவும் ரியலும் மாத்தி மாத்தி ஃபாவை பத்தி புலம்பிட்டு இருக்க, ஒரு வேளை ஹெல்ப் வேணும்னு நினைக்கிற அவனுக்கு அவனால எதுவுமே பண்ண முடியல, வேணா ஒன்று பண்ணு, நீ ஏதாவது பண்ணு பேப் அப்படிங்கிற மாதிரி டோம் சொல்ல, நானே பண்றேன் விடு விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் பேப் ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கா, அவனுக்காக பால் எடுத்துட்டு டீரக் வர தேங்க்யூன்னு சொல்ல சரி போறேன்னு அந்த பக்கம் போறான். ஒரு நிமிஷம் டீரக் போகாத உட்காரு அப்படின்னு சொல்ல என்னன்னு கேட்டுட்டு பெட்ல அப்படியே உட்கார்றான். உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும்னு சொல்லி பேப் பக்கத்துல போய் உட்கார்றா. உன்கிட்ட நான் ஒன்று கேட்கணும். என்னது? ஒரு ஒப்பீனியன் தான், உன்னோட ஒப்பீனியன் பத்தி தெரிஞ்சுக்கணும். என்ன ஒப்பீனியன் சொல்லுன்னு சொல்ல, நான் வந்து டோமுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். சர்ப்ரைஸா? என்னாச்சு, என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து விசேஷமா விசேஷமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கான். என்ன பண்றதுன்னு புரியல அவளுக்கும். அது எங்களோட ஆனிவர்சரி வருதா, அதுக்கு தான் விசேஷம். ஆனிவர்சரியா? போன டைம் உங்க ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்ணிட்டீங்களே, மறுபடியும் என்ன ஆனிவர்சரி அதுக்குள்ள அப்படின்னு சொல்லி கேட்க, ஓ அது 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 கரெக்டு, அது நான் என்ன சொல்ல வந்தேன்னா அது ஆனிவர்சரி கிடையாது, அது வந்து எப்படின்னா அது வந்து என்ன ஆனிவர்சரினா அது ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் ரெண்டு பேரும் கை இப்படி பிடிச்சிக்கிட்டோம், அதை தான் செலிப்ரேட் பண்ண போகிறோம்னு சொல்ல டீரக்கு செம்ம காமெடியாக இருக்குது. ஸோ அதை பார்க்கும்போது ரெண்டு பேரும் எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கணும், எங்களோட ஹார்ட் ஒரே மாதிரி ஃபீல் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிது. ஸோ வருஷ வருஷம் அது ரொம்ப ஸ்பெஷலான டே எங்களுக்கு. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசைப்பட்றோம். ஸோ அதை பற்றி தான் உங்ககிட்ட கேட்க வந்தேன். நான் ஏதாவது சொல்லணும், டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும், ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணணும். ஸோ நீ சொல்ல, படம் பார்க்கலாமா, அப்புறம் மூவி, சாப்பிட்லாமா, நமக்கு பிடிச்சது, இல்லை குக் பண்ணி கொடுக்கலாமா, இந்த மாதிரி ஏதாவது சொல்லுன்னு சொல்ல, அதுவா நீ சொல்கிறபடி ரொமான்டிக்காக இருக்கணும் அப்படின்னா அது எப்படி இருக்கணும் தெரியுமான்னு சொல்ல, என்னது என்னதுன்னு சொல்லி அப்படியே பார்த்துட்டே இருக்க, நீ ஃப்ளவர்ஸ் வாங்கி கொடுன்னு சொல்ல, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு, நான் ஒரு நோட்டில் நோட் பண்ணிக்கிறேன்னு சொல்ல, நீ ஃப்ளவர்ஸ் கொடுத்தா ஒரு ரொமான்டிக்காக இருக்கும்னு சொல்ல, ஸோ உனக்கு ஃப்ளவர்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எழுதிட்டு இருக்க. என்னது என்ன எழுதுற? இல்லை இல்லை டோமுக்கு ஃப்ளவர்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். சரி அதுக்கப்புறம் என்ன உனக்கு பிடிக்கும்? இல்லை இல்லை அதாவது டோமுக்கு என்ன பிடிக்கும்னு நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, அது வந்து அது வந்துன்னு சொல்லிட்டே இருக்க. எதோ யோசிச்சுட்டு பலூன்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும்ல டோமுக்கு, பலூன்ஸை எழுதிக்கோ அப்படின்னு சொல்ல, ஓகே நீ ரொம்ப யோசிக்கிற மாதிரி இருக்கு, ஸோ டோமுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணு, அதெல்லாம் பண்ணும்போது டோமுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல, ம் சரி சரி ஓகே ஓகே எல்லாமே நான் நோட் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஃபுல்லாக எழுதி வச்சுட்டா. அடுத்த நாள் அதை ஃபா கிட்ட கொடுக்க, நான் அவன்கிட்ட பேசிட்டேன், அவனுக்கு என்னென்ன பிடிக்குமோ அது எல்லாத்தையுமே சொல்லிட்டான். ஃப்ளவர்ஸு, பலூன்ஸு, அப்புறம் எல்லா சர்ப்ரைஸ் பற்றி இதில் இருக்குது, இந்த இதை பார்த்து இதில் ஏதாவது க்ளூ கிடைக்குதான்னு பாருன்னு சொல்ல, சரி ஒரு ரெஸ்டாரண்ட் புக் பண்ணி சர்ப்ரைஸ் பண்ணால் நல்லா இருக்கும்லன்னு சொல்ல, வர வர நீ ரொம்ப மேட் ஆயிட்டுற லவ்ல, பட் ரொம்ப இன்வால்மெண்ட்டாக பண்ணு அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிகிட்டே இருக்க, கண்டிப்பாக இந்த பர்த்டே சர்ப்ரைஸை பற்றி யாருமே சொல்லவே கூடாது, அவனுக்கு மட்டும் தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு ஜாய் வரா. ஜாய் காதுல அது விழுந்துருச்சு போல. ஒரு செகண்ட் ஜாய் அப்படின்னு இருக்க எல்லாரும் ஜாயை பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ இவ போய் டீரக்ட சொல்லிடுவாளேங்கிற மாதிரி அது சாரி சாரி எனக்கு எதுவுமே கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்றா. என்னடா இப்படி சொல்றாங்கிற மாதிரி 4 பேரும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க வேகமா குடுகுடுன்னு ஓடி போறா. ஏ இவ கண்டிப்பா சொல்லத்தான் போறா போல இருக்கு, சீக்கிரம் போங்க போங்க எல்லாரும் சேர்ந்து ஜாயை புடிங்கன்னு சொல்ல எல்லாரும் சேர்ந்து ஜாயை துரத்திட்டு ஓடி வராங்க. செம்ம காமெடியா இருந்தது இந்த சீன். அவ பர்த்டேவை பத்தி சொல்லிடுவாளோங்கிறதுக்காக 4 பேரும் எவ்வளவு காமெடி பண்ணாங்க தெரியுமா? இந்த சீன்ஸை நீங்க நேர்ல பார்க்கும்போது இன்னும் காமெடியா இருக்கும். ஜாய் மட்டும் சும்மா இல்ல, ஓடி வந்து உடனே டைப்புக்கு ஃபோன் பண்ணி ஏய் உங்ககிட்ட முக்கியமா பேசணும்டா, வாடா வாடா சீக்கிரம் வாடா சீக்கிரம் வாடான்னு சொல்லி போனை கட் பண்ணிட்டு வேக வேகமா அவ ஓட அவளை இவனுக்கு எல்லாரும் சேர்ந்து துரத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏய் நீ அந்த பக்கம் போ, நீ இந்த பக்கம் போ, நீ ஏன் கூட வா அப்படின்னு சொல்லி குரூப் குரூப்பா பிரிஞ்சு போய் திருட பிடிக்கிற மாதிரி காமெடி பண்ண இதுல ஹியா வேற மேல போட்டிருக்க ஜாக்கெட்டை அப்படியே மூஞ்சி ஃபுல்லா கவர் பண்ணிட்டு போயிட்டே இருக்க ஜாய் ப்ளீஸ் யார்கிட்டயும் சொல்லாத சொல்லாதன்னு சொல்ல டைப் கரெக்டா அந்த இடத்துக்கு வந்துட்டா. ப்ளீஸ் ஜாய் வேணாம் சொல்லாத சொல்லாதன்னு எல்லாரும் இங்க கத்திட்டே இருக்க அது வந்து அது வந்துன்னு சொல்லி ஜாய் திரும்பி திரும்பி ரெண்டு பக்கம் பாக்குறா. ப்ளீஸ் வேணாம் நான் சொல்றதை கேளு சொல்லாதன்னு சொல்லி அங்கிருந்து பாக்கத்த என்னன்னு சொல்லி தொலையண்டின்னு டைப் கேட்க அது வந்து அது வந்து ப்ளீஸ் சொல்லிடாத சொல்லிடாதன்னு ஒரு பக்கம் இவனுங்க கத்துறாங்க, சொல்லி தொலைன்னு அங்க அவன் கத்துறான். வேற வழி இல்லாம ஜாய் உடனே சொல்லிட்டா, இங்க பாரு டீரக் பர்த்டேக்காக பிளான் பண்ணிருக்காங்க சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஓட ஐயோ ரெண்டு பேரையும் பிடிங்க ரெண்டு பேரையும் பிடிங்கன்னு சொல்ல எல்லாரும் துரத்திட்டு மறுபடியும் ஓடிட்டு இருக்காங்க. செம்ம காமெடியா இருக்கு. ரெண்டு பேரும் இவங்க எப்படி போறதுன்னு வழி தெரியாம ஓடிட்டே இருக்க ஒரு பக்கம் போய் நல்லா மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்கு. ஐயோ மாட்டிக்காத ஓடுறா ஓடுறா ஓடுறான்னு சொல்லி ஜாய் ஒரு பக்கம் கத்திட்டு இருக்க இதான் டீரக் வந்துட்டான்னு சொல்லி ஏமாத்த அப்புறம் அங்க இருந்து தப்பிச்சு ஓடி வர கடைசியா ஃபா கிட்ட மாட்டிக்கிட்டாங்க ரெண்டு பேரும். என்ன பண்றதுன்னு புரியல, வாட ஓடிலன்னு சொல்லி ஜாய் இந்த பக்கமா எஸ்கேப் ஆகி ஓட அவனை ஃபாலோ பண்ணிட்டு எல்லாரும் போக ஒரு வழியா இவங்க எல்லாரும் சேர்ந்து அவங்கள புடிச்சிட்டாங்க. மாட்டிக்கிட்டியா முட்டாள் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஜாயும் டைப்பும் பேசிட்டு இருக்க ஏ இருடி அப்படிங்கிற மாதிரி பேபாவில ஹக் பண்ண மாதிரி பிடிச்சிட்டா. கரெக்டா அங்க லீயும் லையும் வராங்க. ஏ என்னடா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு லீ கேட்க லீ ஹெல்ப் பண்ணு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி ஜாயும் டைப்பும் கேட்க என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும் ஒன்று சொல்லணும்னு சொல்லி டைப் சொல்றான். என்னது ஏய் சொல்லிடாதீங்கடா அப்படின்னு சொல்ல என்னன்னு சொல்றான்னு லீ ஒரு பக்கம் கேட்டுட்டே இருக்க அதுவா டீரக் பர்த்டேக்காக ஃபா வந்து பெருசா சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கான் ஏதோ பிளான் பண்ணியிருக்கான்னு சொல்ல என்னது அப்படிங்கிற மாதிரி லீ பார்க்க போதும் எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்கப்பா இவங்க, ஏன் தான் இப்படி பண்றாங்களோங்கிற மாதிரி பேப்க்கு டென்ஷனா இருக்கு, டோமுக்கு டென்ஷனா இருக்கு, அவ்வளவுதானாங்கிற மாதிரி லீ அப்படியே இதை பார்த்து சிரிச்சிட்டு இருக்க சொல்லி தொலைஞ்சிட்டாங்களே ரெண்டு பேருங்கிற மாதிரி ஃபாக்கு செம்ம கடுப்பா இருக்கு. அப்படியே யோசிச்சுட்டே இருக்க அதுக்கப்புறம் லீ அவங்க ரெண்டு பேரும் இழுத்துட்டு போயிட்டான் போல. அப்புறம் லீ என்கிட்ட சொன்னான், அதை பத்தி நான் பாத்துக்கிறேன், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க டீரை கிட்ட அப்படின்னு சொல்லி பா சொல்ல இப்பதான் நிம்மதியா இருக்கு, நல்ல வேலை நம்ம ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணலாம்னா கடைசியில இவங்க இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் புலம்பிட்டு இருக்க ப்ரொஃபசர் அங்க வராங்க. இவங்க ஒரு ப்ராஜெக்ட் பண்ணல, அந்த ப்ராஜெக்ட்காக ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ ரெண்டு பிளான் பண்ணிருக்காங்க அந்த ப்ராஜெக்ட்காக. ப்ரொஃபசர் கிட்ட அதை இன்ட்ரோ கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து கொஞ்சம் நார்மலான ஒன்று தான். ஸோ அந்த ப்ராஜெக்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கா பேப். அப்புறம் செகண்ட் ஒன் வந்து LGBT பற்றி ஒரு சின்ன வீடியோ மாதிரி எடுக்கிறது, அதாவது அவங்களோட லவ் ஸ்டோரியை பற்றி பேசணும் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் செகண்ட் ஒன் ப்ராஜெக்டை பற்றி சொல்கிறாங்க. இந்த ரெண்டு பிளான்ல எந்த பிளான் ஓகேயோ அதை வந்து நம்ம ப்ரொசீட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, செகண்ட் ஒன் நல்லா தான் இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ப்ரொஃபஸர் சொல்கிறாங்க. காமனான ஒன்று ஃபர்ஸ்ட் சொன்னது, பட் செகண்ட் வந்து நீங்கள் சொன்னது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அதனால நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதே ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ப்ரொஃபஸர் சொல்ல, வாவ் சூப்பர் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஹாப்பியாக இருக்குது எல்லாருக்கும். அப்புறம் ஃபா வீட்டுக்கு வந்துட்டான். அவனுக்கு தான் ஃப்ளவர்ஸ் பிடிக்கும்னு டீரக் சொல்லியிருப்பான்ல. ஸோ ஃப்ளவர்ஸை வச்சு என்ன மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணலான்னு சொல்லி ஃப்ளவர்ஸ்லாம் செலக்ட் பண்ணிட்டு அந்த பேக்ரவுண்டு எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கான். ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட்ல பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுக்கான அரேஞ்ச்மெண்ட் எல்லாத்தையுமே வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் லீ கிட்ட வந்து டீரக் வந்து பேசிட்டு இருக்கான். அதாவது அவனோட அந்த ப்ராஜெக்ட், அவன் ஒரு சின்ன பொம்மை மாதிரி ஒரு டாய் பண்ணிருப்பான்ல ரொம்ப அழகா, அதை வந்து சேல் பண்ற மாதிரி ஐடியா இருக்கா, அதை சேல் பண்ணும்போது உனக்கு இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆக்சுவலி நீ சொன்னது கரெக்ட் தான், என் அப்பா கூட ஒரு டைம் கேட்டாரு அதை விற்கிற மாதிரி இருந்தா எனக்கு கொடுத்துருன்னு, பட் அதை எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். பட் நீ ஐடியா கொடுத்துட்ட, நீ சொன்னபடி இதை வந்து நான் சேல் பண்ண ஆரம்பிக்கிறேன், கண்டிப்பா அது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் கிடைக்கும்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்லிட்டு, சரி அப்பா கிட்ட நான் கேட்கறேன் அப்படின்னு லீ கிட்ட சொல்ல, பக்கத்துல லையும் உட்காந்துருக்கான். வாவ் சூப்பர்ப்பா, எப்படியாவது ட்ரை பண்ணு, உன்னோட ப்ராஜெக்ட் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க. அப்பா இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு, நீங்க சொன்னபடி பண்ணேன்னு சொல்ல அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டான். அப்பா வராரு. அப்பா எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நான் சைனீஸ் சீரிஸ் பார்த்துட்டு இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி ஆப்ல பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப சூப்பரா இருக்கு, வைரலா போயிட்டு இருக்க சீரிஸ் இதுன்னு சொல்ல, ஏண்டா படிப்பை பத்தி யோசிக்கவே மாட்டேன்னு சொல்லி கேட்க, இல்லப்பா படிப்பு நான் பத்தி யோசிப்பேன், பட் அப்பப்ப இந்த மாதிரி ஒர்க்கும் பண்ணிட்டே இருப்பேன். நீங்க என்ன பண்றீங்க, உங்க ஒர்க் எப்படி போகுது? ரொம்ப டயர்டா இருக்கு, நார்மலான ஒர்க் எப்பயும் போல போகுது. சரி உன் பர்த்டே வேற வருதுல, உன் பர்த்டேக்கு இந்த வருஷம் என்ன மாதிரி ப்ரெசென்ட் வேணும், என்ன சர்ப்ரைஸ் வேணும்னு சொல்றான்னு அவன்கிட்டயே டைரக்டா அப்பா கேட்க, எனக்கு எதுவுமே தேவையில்லைப்பா, எனக்கு உங்க கூட இருக்கணும், அம்மா கூட இருக்கணும், பேப் கூட, தாத்தா கூட, ஃபா கூட, அப்புறம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட, எல்லாரு கூடயும் சேர்ந்து என்னோட பர்த்டேவே ஹாப்பியா செலிப்ரேட் பண்ணணும்னு தோணுதுன்னு சொல்ல, எல்லாம் ஓகே தான் நீ சொல்றது, பட் ஃபா உனக்கு ஏதாவது டிஃப்ரெண்டா பண்ணணும்னு ஆசைப்படுறானா, எப்படி போயிட்டு இருக்கு உங்க லைஃப்னு சொல்ல, நல்லா இருக்குப்பா, ஃபா என்கிட்ட எப்பயுமே கைண்டா இருப்பாரு, என்ன பத்திரமா பாத்துப்பாருன்னு சொல்ல, நீ இப்படி சொல்லும் போது கேட்கறதுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு, நீ சந்தோஷமா இருந்தாலே நானும் ஹாப்பியா இருப்பேன்னு சொல்ல, அப்பா நீங்க நினைக்கிற மாதிரியே தான் ஃபா என்ன திங்க் பண்ணுவாங்க. அப்புறம் சாப்பிட்டீங்களா இல்லையா அப்படின்னு கேட்க, நான் இன்னும் சாப்பிடல, நான் வேணா ஆம்லெட் போட்டு தரவா? ஆம்லெட்டா? ஏண்டா உங்க அம்மா எங்கடா, எனக்கு சாப்பாடு ரெடி பண்ணி தரலையா, என் மேல கோவமா இருக்காளா அப்படிங்கிற மாதிரி அப்பா கேட்க, ஆமா அம்மாக்கு உங்க மேல ரொம்ப கோவமா இருக்கும் போல, உங்களுக்கு சமைக்கவே இல்லைன்னு சொல்ல, ஐயோ நான் என்னடா பண்ணேன், நான் ஒண்ணுமே பண்ணலையே, ஒருவேளை உங்க நல்லா அப்செட் ஆயிட்டாங்க போல இருக்குன்னு சொல்ல, அப்செட்டா சீரியஸா வாடா சொல்றேன் அப்படின்னு கேட்க, சும்மா சொன்னேப்பான்னு சிரிக்க, அட பாவி ஜோக் பண்றதுக்கு அளவே இல்லையாடா, எதுலடா ஜோக் பண்ணிட்டு இருக்க, என்கிட்ட போய் சொல்றியா, இருடா உன்னை வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அப்பா வேணும்னே அடிக்கிற மாதிரி காமெடி பண்ணிட்டு அப்படியே போயிட்டே இருக்காரு டீரக் பின்னாடி. டீரக் ஓடிட்டே இருக்க ரெண்டு பேரும் ஹாப்பியா அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்க அப்பாவும் மகனும் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட் போயிட்டு இருக்கு. அடுத்து இவனோட பர்த்டேவும் வந்துருச்சு. ஸோ ஃபார்ம் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட்ல கியூட்டா அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் இவன் கேட்டபடி பலூன்ஸ் ஃப்ளவர்ஸ்னு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி அங்கே ரெடி பண்ணிட்டு இருக்க. கரெக்டாக டீரக் ஃபோன் பண்ணி எங்க இருக்கீங்க, பிஸியா இருக்கீங்களான்னு சொல்லி கேட்க, இல்ல நீ என்ன பண்ணிட்டு இருக்க, நான் சும்மா தான் இருக்கேன், அப்பா என் பர்த்டேக்கு என்ன மாதிரி கிஃப்ட் வேணும்னு கேட்டாரு, நான் உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொன்னேன், நீங்க இப்ப பிஸியா இருக்கீங்களான்னு சொல்லி கேட்க அதுக்குள்ள லீ ஏதோ பேச வரான். வாயை மூடுற அப்படிங்கிற மாதிரி ஃபா சொல்ல, நான் டீரை கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு சொல்ல, ஐயோ எல்லாமே தெரிஞ்சிருமேங்கிற மாதிரி எல்லாரும் பார்த்துட்டே இருக்க, ஆமா உங்க கூட லீ இருக்கானா அப்படின்னு சொல்லி கேட்க, அது ஆமா ஆமா லீ இருக்கான், ஆக்சுவலி அவன் போன்ல பேசிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன், லைக் கூட பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, அட பாவி அவன் இங்கதான் இருக்கானே அப்படிங்கிற மாதிரி கடுப்பா இருக்கு லீக்கு, முறைச்சிக்கிட்டே இருக்கான் பாவை பார்த்து. ஓ சரி ஓகே, உங்களோட ஒர்க்கை முடிச்சுட்டு பார்த்து வீட்டுக்கு போங்க, லேட் ஆயிடுச்சுல சரியா, உங்களை நினைச்சா எனக்கு கவலையா இருக்குன்னு சொல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களா, என்ன ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி டீரை கேட்க, அது வந்து ஒன்றும் இல்லை, நான் டாக்குமெண்ட்ஸு இந்த ஃபைல்ஸு இது எல்லாத்தையுமே வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன், ஸோ அதை பற்றி தான் சொன்னேன், மற்றபடி வேற எதுவும் இல்லை, நான் வீட்டுக்கு போயிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே அப்போ நான் ஃபோனை கட் பண்ணுறேன், பார்த்து பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டான். ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பான் போல இருக்கு டீரக் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதை பற்றி. அப்புறம் ஃபோனை கட் பண்ணி, சாரிடா நீ அவன்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல, ஸோ நான் அவன்கிட்ட எதுக்கு கேட்க வந்தேன்னா இந்த ஃப்ளவர்ஸ் போதுமா, இன்னும் கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் வேணுமான்னு கேட்கலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, ஆல்ரெடி நம்ம கிட்ட நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்கு, இதுவே போதும்னு தோணுது, இருக்கிற அத்தனை பூவை நீயே வாங்கிட்டு வந்துட போல இருக்குன்னு லீ சொல்ல, அப்படியா சரி சரி பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அங்க நம்ம ரியலோஹியாவும் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. சரி விடுறா இந்த ஃப்ளவர்ஸ் மட்டும் போதும்னு சொல்ல, அப்புறம் லையும் லீயும் அப்படியே பார்த்துட்டே இருக்க, ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன், வேற ஏதாவது ஹெல்ப் வேணுமான்னு கேட்கறான். எந்த ஹெல்ப்பும் வேணாம், நானே பாத்துக்கிறேன், நிறைய பலூன்ஸ்லாம் இங்க ரெடி பண்ணியாச்சு, ஃப்ளவர்ஸும் ரெடி ஆயிடுச்சு, இதுவே எனக்கு போதும்னு தோணுது, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்ல, எதுக்கு thanks சொல்றீங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தானே நாங்க வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி லை சொல்ல, லீ அப்படியே முறைச்சிட்டே அப்படியே லையோட பின்னாடியே போயிட்டு இருக்கான். எதுக்கு முறைச்சான்னு சத்தியமா எனக்கே தெரியல, பாவை பார்த்து முறைக்கிறான், பார்க்க அதை பார்க்க பார்க்க கடுப்பா இருக்கு. இந்த டோம் கையில ஃப்ளவர்ஸை கொடுத்துட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க என்ன ஃப்ளவர் வேணுமோ அப்படின்னு சொல்லிட்டு முறைச்சிட்டே அப்படியே லீ போறான். அட் the same time வீட்டுல ரெடி ஆகி பேப் வந்து நிக்க, பேப் நீ எங்க போற, இவ்வளோ அழகா ட்ரெஸ் பண்ணிருக்க அப்படின்னு சொல்ல, அதுவா அது ஒண்ணும் இல்ல, நான் டோமை பிக்கப் பண்ண போறேன், அவன் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு பார்ட்டின்னு போயிருக்கான், ரொம்ப ட்ரிங்க் பண்ணிடுவான், போய் அவனை கூட்டிட்டு வரணும், நான் தனியா போகணும், அதான் கொஞ்சம் அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு போறேன்னு சொல்ல, சரி நீ பிக்கப் பண்ண தான் போற, அதுக்கு எதுக்கு இவ்வளோ அழகா ட்ரெஸ் பண்ணிருக்க, அது அவனோட ஃப்ரெண்ட்ஸ் அங்க இருக்காங்கல்ல, ஒரு ஹாய் சொல்லிட்டு வரணும்ல, அதான் ரொம்ப கியூட்டா அழகா நானும் ட்ரெஸ் பண்ணி ரெடி ஆயிட்டேன். ஓ அப்படியா, சரி ஓகே, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா, நான் தனியா போகணும், நீ என் கூட வந்துடுறியா அப்படின்னு சொல்லி டீரக்க பார்த்து கேட்க, நானா, நான் எதுக்கு, சும்மா பிக்கப் பண்ணதா, சரி வா போலாம், இரு இரு நீ வர, சரி இந்த மாதிரி வராத, நீ கொஞ்சம் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வா, நல்லா ட்ரெஸ் பண்ணுமா, ஜஸ்ட் பிக்கப் பண்றதுக்கு தானே, இந்த ட்ரெஸ் பார்த்தாதா? அதெல்லாம் இல்லை, கொஞ்சம் நல்லா இருக்கணும், அது ஒரு அழகான ஃபேன்சியான ஒரு பார்ட்டி, அந்த பார்ட்டிக்குள்ள நீயும் வந்தா நல்லா இருக்கும்னு தோணுது, ஸோ கொஞ்சம் நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துடுறியா அப்படின்னு சொல்ல, சரி ஓகே பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவனும் போறான். சீக்கிரம் வந்துரு, உனக்கு அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அப்பாடா எப்படியோ அவனை கிளப்பியாச்சுங்கிற மாதிரி பேப்க்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. பட் பேப் பண்றதெல்லாம் வித்தியாசமா இருக்கு. டீரக்கு ட்ரெஸ் பண்ணிட்டு வரான், யோசிச்சுக்கிட்டே வரான். வர வர ஏன் இவங்கெல்லாம் இப்படி கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி ஒன்று ஒன்று பண்றாங்கிற மாதிரி ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டா இருக்கு டீரக்கு. பேபை திரும்பி பார்க்க வாடா போலாம் அப்படின்னு சொல்ல, போலாம் போலாம், ஆனா என்னமோ இருக்குப்பாங்கிற மாதிரி அவனும் திங்க் பண்ணிட்டே அப்படியே முறைச்சிக்கிட்டே போக, இப்ப நீ வரியா இல்லையா? இல்ல எனக்கு என்னமோ ஒரு மாதிரி இருக்கு நீ அப்படின்னு சொல்லி பேபி கேட்க, லூசு மாதிரி பேசாத, எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு தனியா போறதுக்கு, அதனாலதான் உன்னை கூட்டிட்டு போனே தவிர மத்தபடி வேற ஒன்றும் இல்லை, லேட் ஆயிடுச்சுடா வாடா, மிட் நைட் ஆயிடும் அப்புறம் நம்ம வர்றதுக்குன்னு சொல்ல, மிட் நைட்டா அவ்வளோ நேரம் என்ன பிக்கப் பண்ணிட்டு வர்றதுக்கு தானே, டேய் ஒன்னும் இல்லடா பேசாதடா வந்து தொலைடா அப்படிங்கிற மாதிரி பேப் வேக வேகமா அப்படியே இழுத்துட்டு போறா. அப்புறம் அந்த பார்ட்டி அரேஞ்ச் பண்ண இடத்துக்கு வந்தாச்சு. அந்த பக்கம் டீரக்க விட்டுட்டு குடுகுடுன்னு பேப் அந்த பக்கம் ஓடி போக எங்க போறான்னு ஒன்னும் புரியாம அப்படியே மெல்ல மெல்ல நடந்து வந்து பார்த்துட்டே இருக்கான் டீரக்கு. அங்க ஒரு அழகான பொக்கே இருக்கு. அந்த பொக்கேல குட்டியா ஒரு ஸ்டிக்கி நோட் மாதிரி ஒரு நோட்ஸ் எழுதியிருக்கு. அதை எடுத்து பார்த்த உடனே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. டு my C அப்படின்னு எழுதியிருக்கு. ஸோ நம்ம ஃபாதனை இவனை சீன் கூப்பிடுவான். ஸோ அதை பார்த்துனியும் பேப் அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தா அங்கே பேபை காணும். கையில கேக்கோட கியூட்டா அப்படியே ஃபா நடந்து வந்துட்டு இருக்கான். பின்னாடி எல்லாரும் சுத்தி வந்துட்டே இருக்க ஹாப்பி பர்த்டே பாட்டு பாடிட்டு ஃபா வர ஃபாவை ஃபாலோ பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வராங்க. சர்ப்ரைஸை எதிர்பார்க்கவே இல்லை டீரக். ரொம்ப ஹாப்பியா இருக்கு அவனுக்கு. அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு ஃபாவை பார்க்கும்போது அவனுக்கு இன்னும் ஒரு மாதிரி ஹாப்பியான ஒரு ஃபீல்ல அப்படியே ஹாப்பியா பார்த்துக்கிட்டு இருக்கான். ஹாப்பி பர்த்டே டு யூன்னு சொல்ல கையில எல்லாரும் கிஃப்டோட அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வர பக்கத்துல வந்து ரொம்ப கியூட்டா இந்தா உனக்கு என்ன விஷயம் அதை அப்படியே மனசுல நினைச்சுக்க பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபா கேக்க கொடுக்க கேக்க பார்த்தோன்னே அப்படியே டீரக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அவன் எதிர்பார்க்கவே இல்லை ஒரு சூப்பரான சர்ப்ரைஸ். அப்படியே ஹாப்பியா அதை பார்த்துட்டே இருக்கான். எப்பயும் போல நீ சந்தோஷமா இருக்கணும், உன் பக்கத்துல நான் இருந்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்ல thank you so much ஃபா அப்படின்னு சொல்லி ஃபாவை பார்த்து ஹாப்பியா ரொமான்டிக்கா அப்படியே டீரக் பார்த்துட்டு இருக்க I love யூன்னு சொல்லி ரொமான்டிக்கா இவன் விஷ் பண்ண அதை கேட்டோடனே பர்த்டேக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லுவாங்க, பட் லவ் you சொல்றானேங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க எல்லாருமே எனக்காக இதனாலதான் வித்தியாசமா நடந்துக்கிட்டீங்களா, இப்பதான் எனக்கு புரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதெல்லாம் உங்களோட பிளானான்னு சொல்லி கேட்க நான் தான் இதை பிளான் பண்ணேன், பட் எல்லாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொல்ல டீரக் டீரக் ஃபா எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தான்னு தெரியுமா, இது எப்பயும் உனக்கு தெரிஞ்சிருமோன்னு பயந்துட்டே இருந்தான், நல்ல வேளை நீ கண்டுபிடிக்கலன்னு சொல்லி ஹியா சொல்றான். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்க எனக்காக என்ன கிஃப்ட் கொடுத்தாலும் அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன்னா நான் உங்களை ரொம்ப ரொம்ப லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி டீரக் சொல்ல ஹாப்பியா இருக்கு பாக்கு. அப்படியே ரெண்டு பேரும் ரொமான்டிக்கா பார்த்துட்டே இருக்க என்னோட லைஃப்ல என்னோட பெஸ்ட் லவ் நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றான். போதும்டா பேசிட்டு இருந்தது, நாங்களும் கிஃப்ட் கொடுக்கணும், போதும் போதும் நிறுத்திங்களா, உங்க லவ் எல்லாம் அப்புறமா நீங்க பேசிக்கலாங்கிற மாதிரி பேப் சொல்ல பார்ட்டி என்ஜாய் பண்ணலான்னு சொல்ல சரி ஓகே ஓகேன்னு சொல்ல எல்லாரும் கிஃப்ட் கொடுக்குறாங்க.
கிஃப்ட்டு, பாட்டு, ட்ரிங்க்குன்னு அப்படியே க்யூட்டான மூமெண்ட் போயிட்டே இருக்க செம்ம ஹாப்பியாக அவனோட பர்த்டேவை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான் டீரக். இதை எதிர்பார்க்கவே இல்லை யாருமே. அப்படியே க்யூட்டாக கிஸ் பண்ணுறது, ஹக் பண்ணுறதுன்னு அவங்கவுங்க பேரோட அவங்கவுங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்க. ஆஸ் யூஷுவல் நம்ம ஹியாவும் ரியலும் காமெடி பண்ணிட்டு இருக்க. அடுத்து நம்ம லீ லை அவங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பேரும் அவங்களோட என்ஜாய்மெண்ட்டை அப்படியே க்யூட்டாக பண்ணிட்டு இருக்க. ரொம்ப ஹாப்பியாக ஒரு வழியாக அந்த பார்ட்டி அங்கே முடிஞ்சது. அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பேப் மேலே போக, thanks பேப், நீ பண்ண சர்ப்ரைஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல, சரி ஓகே ஓகே பாய் பாய், நான் போயிட்டு வரேன், நீ சீக்கிரம் போய் தூங்குன்னு சொல்லிட்டு பேப் போயிட்டா. அப்புறம் சரி நானும் போயிட்டு வரவா அப்படின்னு சொல்லி ஃபா சொல்ல, thank you, ஆனால் நீங்கள் போக வேணாம், இன்னைக்கு நைட் என் கூடயே படுக்கிறீங்களா? என்னது, ஐ மீன் ஸ்டே பண்ணுறீங்களான்னு தான் கேட்டேன் அப்படின்னு சொல்ல, நான் ட்ரெஸ் எதுவும் எடுத்துட்டு வரலையே அப்படிங்கிற மாதிரி ஃபா சொல்கிறான். அதனால என்ன, என் ட்ரெஸ் இருக்குல்லப்பா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து அப்படியே டீரக் சிரிச்சிட்டு இருக்க. அதுக்கப்புறம் நம்ம டீரக்கோட ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு அவன் வந்துட்டான். ரொம்ப க்யூட்டாக ரொமான்டிக்காக அப்படியே டீரக் பக்கத்தில் வர டீரக் வைக்கப்பட்டுட்டு அப்படியே அந்த பக்கம் போக ரெண்டு பேர் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க, லைட்டாக ஸ்மைல் பண்ணிக்கிறாங்க, கிஸ் பண்ணிக்கிறாங்க. பட் என்ன பண்ணாலும் மேட்ரெல்லாம் இன்னைக்கு நடக்கவே நடக்காதுங்கிற மாதிரி டீரக்கு விடுற மாதிரி தெரியல ஃபாவை. ஃபா க்ளோஸாக வரும்போதுல எனக்கு தூக்கம் வருது, டயர்டாக இருக்கு அப்படி இப்படின்னு காமெடி பண்ணிட்டு இருக்கான். சரி சரி ஓகே ஓகே நீ ரெஸ்ட் எடு, நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி ரெண்டு பேர் அப்படியே ஹக் பண்ணிட்டு படுக்க இந்த எபிசோட, அதாவது ஸ்பெஷல் எபிசோடான்னு சொல்ல தெரியல, ஏன்னா இன்னொரு எபிசோடும் இருக்கு. So your sky for us அப்படிங்கிற மாதிரி தான் டைட்டில் அவங்க போட்டிருக்காங்க. ஸோ அடுத்த எபிசோடு நெக்ஸ்ட் வீக் தான் ரிலீஸ் ஆகும். ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் பொசசிவ்னஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் நெக்ஸ்ட் எபிசோட்ல. பார்த்தா அப்படிதான் தெரியுது. புதுசாக ரெண்டு கேரக்டரை இன்ட்ரோ கொடுத்து நம்ம ஃபாவை டென்ஷன் பண்ற மாதிரி கொண்டு வர போறாங்க அடுத்த எபிசோட்ல. ஸோ என்ன நடக்குதுன்னு ஃபுல் எபிசோட் ரிலீஸ் ஆனோடனே பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்க. மறக்காம அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. கொஞ்சம் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.